வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமார இனத்தத்தில் வரிசைப்படி பாடல் எண் 1050 தொட அடாது என துவங்கும் பொது திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. தொட அடாது நேராக வடிவு காண வாராது சுருதி கூறுவாராலும் எதிர்கூற எதிர்கூற துறையில்லாததோராசை இறைவனாகி ஓர் ஏக துரியம் ஆகி வேறாகி அறிவாகி நெடிய கால் கையோடாடும் உடலின் மேவி நீ நானும் எனவும் நேர்மை நூல் கூறி நிறைமாயம் நிறைமாயம் நிகரில் காலனார் ஏவ முகரி ஆன தூதாளி நினைவொடேகும் ஓர் நீதி மொழியாதோ முருகா. நெடிய கால் கையோடாடும் உடலின் மேவி நீ நானும் எனவும் நேர்மை நூல் கூறி நிறைமாயம் நிகரில் காலனார் ஏவ முகரி ஆன தூதாழி நினைவொடேகும் ஓர் நீதி மொழியாதோ முருகா. அடல் கெடாத சூர்கோடி மடிய வாகை வேல் ஏவி அமர்செய் வீர ஈராறு புய வேளே அழகினோடு மான்கீனும் அறிவை காவலா வேதன் அறியும் வாழ வான் ஆளும் அதிரேகா கடுவிடா களாரூப நடவினோத தாடாளர் கருதிடார்கள் தீமூல முதல் நாடும் முதல் நாடும் கடவுள் ஏறு மீரேறி புதல்வ காரண வேத கருணை மேருவே தேவர் பெருமாளே. கடுவிடா களாரூப நடவினோத தாடாள கருதிடார்கள் தீமூல முதல் நாடும் கடவுள் ஏறு மீறி ஏறி புதல்வ காரண வேத கருணை மேருவே தேவர் பெருமாளே. அடல் கெடாத சூர் கோடி மடிய வாகை வேல் ஏவி அமர்செய் வீர ஈர் ஆறு புய வேளே அழகினோடு மான் ஈனும் அறிவை காவலா வேதன் அறியும் வாழ வான் ஆளும் அதிரேகா கடுவிடா கழாரூப நடவினோத தாடாளர் கருதிடார்கள் தீமூல முதல் நாடும் கடவுள் ஏறுமீறு ஏறி புதல்வ காரணா வேத கருணை மேருவே தேவர் பெருமாளே முருகா. நிகரில் காலனார் ஏவ முகரி ஆன தூதாழி நினைவொடேகும் ஓர் நீதி மொழியாதோ முருகா. நெடிய கால்கையோடாடும் உடலின் மேவி நீ நானும் எனவும் நேர்மை நூல் கூறி நிறை மாயம் நிறை மாயம் நிகரில் காலனார் ஏவ முகரி ஆன தூதாழி நினைவொடேகும் ஓர் நீதி மொழியாதோ முருகா. முருகா, நெடிய கால் கையோடு ஆடும் உடலின் மேவி நீ நானும் எனவும் நேர்மை நூல் கூறி நிறைமாயம் நிகரில் காலனார் ஏவ முகரியான தூதாடி நினைவோடு ஏகும் ஓர் நீதி மொழியாதோ முருகா. அடல் கெடாத சூர் கோடி மடிய வாகைவேல் ஏவி அமர்சை வீர ஈராறு புயவேளே அழகினோடு மானியினும் அறிவை காவலா வேதன் அறியும் வாழ வானாடும் அதிரேகா கடுவிடா களாரூப நடவினோத தாடாளர் கருதிடார்கள் தீமூல முதல் நாடும் கடவுள் ஏறுமீறு ஏறி புதல்வ காரணா வேத கருணை மேருவே தேவர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சமம் சமர்ப்பணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சல மூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.